டெல்லியில் இன்று நடைபெறும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள 40 தொகுதிகளிலும் திமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அண்ணா அறிவாலயம் வருகை தந்தார். அப்போது அவருக்கு தொண்டர்கள் மேலதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், தேர்தல் வெற்றிக்கு காரணமாக இருந்த தமிழக மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். இதன் மூலம் பாசிசம் வீழ்த்தப்பட்டு இந்தியா காக்கப்பட்டு உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். டெல்லியில் நடைபெறும் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க இருப்பதாகவும் அங்கு எடுக்கப்படும் முடிவுகளுக்கு ஏற்ப திமுக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாளைய தினம் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் கூட இருக்கிறாங்க. நானும் இந்த கூட்டத்துக்கு போகிறேன். அதில் கலந்து பேசி முடிவெடுக்கிறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.